بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்துல நாமளை வந்து ஒரு முஸ்லீமாக படைத்ததற்கு நம்ம அல்லாஹ்விற்கு வந்து ரொம்ப ஷுக்குர் செய்யணும். அவனுக்கு நன்றி உள்ளவனாக நாம் இருக்கணும். அதிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஸ்லீமாக பிறந்திருந்தாலும் அதில் அவனுடைய ஷரியத்தை முழுமையாக ஏற்று தொழக்கூடிய பாக்கியத்தையும் அதை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்த அல்லாஹ்விற்கு இன்னும் அதிகமாக நாம ஷுக்குர் செய்யணும். ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனை நெருங்குவதற்காக அவனுடைய கட்டளையை பேணி நடப்பதற்காக நமக்கு வந்து என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னா, இந்த குர்ஆன் ஷரீஃப், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய வாழ்க்கை, அவங்களை பின்பற்றி நடந்த சஹாபாக்கள், நாதாக்கள், வலிமார்களுடைய வாழ்க்கையெல்லாம் நமக்கு முன்மாதிரியா ஏன் ஆக்கி தந்திருக்கான் அப்படின்னா, நீங்களும் எப்படி வாழணும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இதை அமைச்சு தந்திருக்கான். இன்னைக்கு நம்ம ஷரியத்தை ஏற்று இஸ்லாமாக இருக்கிறோம், முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறோம், நம்மளுடைய மார்க்கம் புனிதமான மார்க்கம் அப்படிலாம் நம்ம சொல்றோம். ஆனா அதை பேணி நடக்கக்கூடிய கேட்டா நம்ம வந்து வாழ்க்கையில கண்டிப்பா நம்ம செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் சுன்னத்து பண்ணியிருப்போம், அதிகப்படியா ஜும்மா தொழுவோம், பெருநாள் தொழுகை தொழுவோம், மார்க்கப்படி நிக்காஹ் செய்வோம், மூத்தா போனா மார்க்கப்படி அடக்குவோம். இது வந்து முஸ்லீமாக பிறந்த எல்லாருக்குமே மேக்சிமம் இருக்கும். அப்படி எதுவுமே இல்லாட்டாலும் பிறந்தவன களிமா சொல்றது, மௌத்தா போனவன பள்ளிவாசல்ல போய் தொழுகை வைக்கிறது, இதுதான் வந்து இஸ்லாம் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக நிறைய பேர்களுடைய வாழ்க்கையில இருக்குது. அதாவது ஷரியத் என்பதை நாம விளங்கி இருக்கோம், ஆனா அந்த ஷரியத்தை எப்படி பேணுறதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா ஷரியத்தை பேணி நடக்கக்கூடிய மக்கள் தொழக்கூடிய தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா, காமு குசாலா அப்படிங்கிறான். தொழுகையில் அவர்கள் அசட்டையாக இருப்பார்கள், அல்லாது அல்லது பிறருக்கு காண்பிதற்கு காண்பிக்கிறதற்காக வேண்டி தொழுவாங்க. இதே மாதிரி தான் ஜக்காத்து, ஹஜ்ஜு, நோன்பு எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எந்த அளவிற்கு அல்லாஹுவை விளங்க வேண்டுமோ அந்த அளவுக்கு விளங்கல, ஷரியத்தை எப்படி பேணி நடக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பேணி நடக்க முயற்சி செய்யல. அப்ப ஏன் அப்படி? அதுக்கு முக்கியமான ஒரு காரணம், நானே குர்ஆனை படிக்கிறேன், நானே ஹதீஸை படிக்கிறேன், அதற்கு விளக்கங்களை நானே விளங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் பிரச்சனை. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வந்து குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான், அர் ரஹ்மானு ஃபஸ்அலு பிஹி ஹபீரா. ரஹ்மானை பற்றி, அல்லாஹ்வை பற்றி உங்களுக்கு தெரியல, விளங்கல அப்படின்னா அவனை பற்றி விளங்கியவர்களிடத்தில் நீங்க வந்து விளக்கம் கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய ஈகோ வந்து எப்படி நம்மளை கொண்டு போகுதுன்னா, நம்ம தெரியலன்னு யாரு சொன்னா, எனக்கு தான் எல்லாமே தெரியுமே, நான் ஏன் அடுத்த ஆள்கிட்ட போய் கேட்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு ஒவ்வொருடைய ஒரு ஒவ்வொருத்தருடைய மனோ மனோநிலைகளும் அந்த அளவுக்கு தள்ளப்பட்டுருச்சு. அப்ப மார்க்க விஷயத்துல வந்து முற்றும் அறிந்தவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. நாமெல்லாம் அதை விட மிக மிக குறைவு. அப்ப ஒரு ஆயத்துக்கு ஒரு மசாயிலுக்கு விளக்கம் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த அறிஞர்களை, மார்க்கம் தெரிந்தவர்களை அணுகணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளை. இதை நான் சொல்லல. அப்ப ஷரியத்தை ஏற்றுவோம்னா நம்ம வந்து ஓகே நான் தொழுதுட்டேன் ஓதிட்டேன் அப்படின்னா நான் வந்து பெரிய சொர்க்கவாதியா அப்படின்னா, கலிமாவை வாழ்க்கையில சொல்லியிருந்தாலே அவனுக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும். ஆனா எவ்வளவு தண்டனைக்கு பின்னாடி கிடைக்குங்கிற கேள்வி இருக்கு. அப்ப முதல்ல வந்து இந்த மார்க்கத்தை கொண்டு நாம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நரகத்தின் பக்கமே போகாம சொர்க்கத்துக்கு போகணும். அதுதான் ஒரு மோமினுடைய மிக குறிக்கோளான ஒரு விஷயமா இருக்கணும். அப்ப அப்படி நினைத்து வாழ்ந்த மக்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், அந்த தரஜாக்களை சொல்றான். மூமின்கள் அப்படின்னா யா அய்யுஹல்லதீன ஆமனு அப்படிங்கிற எல்லாத்தையும் மூமின்களே அழைக்கிறான். ஆனா அவர்கள் எப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்தில் தரஜாக்களில் படிநிலையில் உயர்ந்திருப்பார்கள் அப்படின்னா, மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாயி வஸ்ஸாலிஹீன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்படி ப-, பல வல் முகர்ரபின்னு ஒரு இடத்துல சொல்லுவான். இப்படி பல படித்தரங்கள் இருக்கு அல்லாஹ்விடத்துல பெறக்கூடிய அந்த தரஜாக்கள், உயர்வுகள். அப்ப சும்மா நம்மள மாதிரி தொழுகணுங்கிறது எனக்கு தெரியும், நான் தொழுவுறேன். நோன்பு வைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் நோன்பு வைக்கிறேன். ஜக்காத்து கொடுக்கணும்னு தெரியும், ஜக்காத்து கொடுக்குறேன். நான் ஹஜ்ஜிக்கு போகணும்னு தெரியும், முடிஞ்சானா ஹஜ்ஜிக்கு போறேன். இதை செஞ்சுட்டா நம்ம இந்த தரஜாக்களை அடைஞ்சிருவோமா அப்படின்னா இல்லை. அப்ப ஷரியத்துல வந்து ஐந்து விதமான படித்தரங்கள் இருக்கு. முதலாவதாக ஷரியத்து. அந்த ஷரியத்தை விளங்கி கொள்வதற்காக உள்ள அடுத்த படித்தரம் தான் தரீகத். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஐந்து படித்தரங்கள் இருக்கு அப்படின்னா நாலு படியை தனியா கலட்டி வச்சு போட்டு இந்த ஷரியத்துங்கிற படி மேலேயே ஏறி நின்று ஷரியத்து ஷரியத்து ஷரியத்துன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா இந்த ஷரியத்தை வந்து நாம எப்ப முழுமையா விளங்க முடியும் அப்படின்னா, தரீகத், அந்த பாதையில் பயணித்தவர்கள், அந்த பாதையில் பயணித்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்தவர்களிடத்தில் அந்த கல்விக்கு, அந்த ஞானத்தை அடைவதற்கு அவர்களுடைய தொடர்பை தேடணும். அவர் அவர்களிடத்துல கேள்விகளை வைத்து நம்ம அதுக்கு பதில்களை அடையணும். இன்னைக்கு தொழுகிறோம், நம்ம நம்ம தொழுகிற தொழுகைக்கு பல விஷயங்களுக்கு விட தெரியாமலே நம்ம தொழுதுகிட்டு இருப்போம். அதை நான் ஏற்கனவே பல இதுல பேசியிருக்கேன். நியத்து செய்யற விஷயத்திலேயே நம்ம யாருக்காண்டி நியத்து செய்யறோம், அந்த நியத்து செய்யற விஷயத்த யார்கிட்ட ஒப்படைக்கணுங்கிறதே நம்மளுக்கு தெரியாது முதல்ல. அது ஏற்கனவே நான் விளக்கமா பேசியிருக்கேன். அப்ப இப்படி பல கேள்விகளுக்கு விடை தெரியாம தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா நம்ம தொழுதுகிட்டு இருக்கோம். இப்படிதான் நம்மளுடைய அமல் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாம் அப்படி மூடி மறைச்சிட்டு போறது இல்லை ஷரியத். உனக்கு நீ பின்பற்றக்கூடிய மார்க்கத்துல எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு உனக்கு விளக்கம் தெரியாம இருக்கவே கூடாது. அப்பதான் நீ ஸ்டெடியா இருக்கேன்னு அர்த்தம். இப்ப இந்த நீயத்து செய்யற விஷயத்துல அல்லாவுக்கா தொழுகிறேன் நீயத்து செய்யறியப்பா, அல்லாவுக்கா தொழுகிறேன்னு யார்கிட்ட சொல்ற அப்படின்னு கேட்டாலே நிறைய பேருக்கு வந்து அதுக்கு விளக்கம் தெரியாது. அப்ப இப்படிப்பட்டதான் இப்படிதான் நம்மளுடைய நிலைகள் இருக்கு. அப்ப ஏன் அப்படின்னா அதற்கு தெளிவு தேடுவது அப்படிங்கிற அந்த பாதையின் பக்கம் நம்ம பயணிக்கிறதே இல்லை. ஏதோ பயான்கள் கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அதன் மூலமாக சில கேள்விகளுக்கு நம்ம நினைச்சது இதுக்கு தான் விட அப்படின்னு நினைச்சு நம்ம போய்கிட்டு இருக்கோமே தவிர நம்மளா தேடி முயற்சி செஞ்சு அதுகளுக்கு விடைகளை தேடுவது இல்லை. இது ஒரு காரணம். அடுத்து அடுத்து நம்ம இந்த கேள்விகளை தொடர்ந்து அல்லாஹ்விடத்துல நம்ம அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்களிடத்துல நம்ம இதுக்கு வழிகளை வழிகளை அதனுடைய தெளிவுகளை நம்ம தேடி அடைய அடைய நம்முடைய உள்ளம் வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகும். அதுதான் ஹக்கீகத். இந்த ஹக்கீகத் என்றால் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம எத்தனையோ தேவைகள் நமக்கு வந்து பூர்த்தி ஆகுது, சரியா? இன்னைக்கு காலையில நம்ம சாப்பிட்டுருப்போம். என்னப்பா சாப்பிட்ட? இட்லி ரெண்டு சாப்பிட்டானே, எப்படி அழகா சூப்பரா இருந்துச்சு, சட்னி சாம்பார்லாம் அப்படி இருந்துச்சு, எங்க அம்மா அப்படிதான் இன்னைக்கு சமைச்சிருந்தாங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து நான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லும் போது இட்லி மேல உள்ள ஆதரவு, இட்லி செஞ்ச அம்மா மேல ஆதரவு, இப்படிதான் நம்ம பேசுவோம். ஆனா ஷரியத்தை முழுமையாக விளங்கி கொண்டவன் அடுத்த ஒரு நிலைமைக்கு போயிட்டான் அப்படின்னு சொன்னா எல்லா பொருள்களையுமே அல்லாஹ் தருவதாக உணர்வான். அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இன்னைக்கு நான் ரெண்டு இட்லி சாப்பிட்டேன், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்தான், மாஷா அல்லாஹ் அவ்வளவு ருசியா இருந்துச்சு, அந்த இட்லி மூலமா எனக்கு பசி அமர்த்தின அந்த அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல எதை பார்த்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் அதை திருப்புவான். ஏன்னா அல்லாஹ் இல்லாம எதுவுமே நடக்கலைங்கிறத அவன் இந்த தெளிவுகள் மூலமாக விளங்கிடுவான். உண்மை அதுதானே, பொருளுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லையே. பொருளுக்கு சக்தி இருந்திருந்தா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அந்த கத்தி வெட்டி இருக்கணும், வெட்டல. நெருப்புக்கு சக்தி அதுதான், சுடுற சக்தி தான் அதனுடைய இது அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து என்ன செஞ்சிருக்கணும், எரிச்சிருக்கணும். தண்ணிக்கு மூழ்கடிச்சு சாகடிக்கிறதா அதனுடைய இயற்கை அப்படின்னா ஃபிரௌனை வந்து சாகடிச்ச அந்த தண்ணி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செஞ்சிருக்கணும், மூழ்கடிச்சிருக்கணும். அப்ப அவைகளுடைய இயற்கை இது அப்படின்னு நம்ம விளங்கி வச்சிருந்தாலும் அதனுடைய தன்மையை கொடுப்பதும் அந்த தன்மையை அதிலிருந்து எடுப்பதும் யாருடைய கையில இருக்கு அப்படின்னா அல்லாஹ்வுடைய கையில இருக்குங்கிறத அந்த மனிதன் விளங்குவான். இதுதான் ஹக்கீகத். ஒரு பொருளை பார்க்கும்போது அந்த பொருளின் மீது ஆதரவு வைக்காம அந்த பொருளின் மூலமாக அதை எனக்கு தேவையாக்கி என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் என்பதை உணர்வான். இது ஷரியத்துல வந்து அடுத்த கட்டம். நம்மெல்லாம் இதை வந்து உணர்ந்திருக்கிறோமா அப்படின்னா நம்ம பேச்சிலேயே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கோம் அப்படின்ட்டு. இப்ப இந்த ஹக்கீகத்தை உணர்ந்தவன் வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போறான். அந்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா மாரிஃபத். மாரிஃபத் என்றால் அப்ப என்னுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தான் பூர்த்தி செய்யறாங்கிறத விளங்குன மனிதன் அல்லாஹுவை தேட ஆரம்பிக்கிறான். அல்லாஹ்வை வந்து நான் அடையணும், அல்லாஹ்வுடைய நேசத்தை அடையணும், அல்லாஹ்வுடைய விருப்பத்தை நான் கருணையை அடையணும். எனக்கு வந்து அல்லாஹ்வை நம்ம தொழுதோம் ஓதணும், பாவத்தையும் சேர்த்தே செஞ்சுக்கிட்டு இருந்தோம், கொஞ்ச காலத்துக்கு என்னை நரகத்துல போட்டான், அப்புறம் சொர்க்கத்துக்கு அனுப்புனான், அப்படிப்பட்ட சொர்க்கம் எனக்கு தேவையில்லை. நரகத்தையே சுவைக்காமல் அனுபவிக்காமல் அல்லாஹ்வுடைய ஒரு கோபமான ஒரு வார்த்தையை கூட நான் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, மறுமையில நான் வந்து கேட்டுறக்கூடாது. அல்லாஹ் என்னைய பார்க்கும்போதே கருணை கொண்டுதான் பார்க்கணும். அது இந்த உலகத்திலையும் நடக்கணும், நாளை மௌத்து என்னுடைய மௌத்து சமயத்திலையும் அது நடக்கணும், கபருடைய வாழ்க்கை மறுமையுடைய வாழ்க்கை எல்லாத்துலயும் இந்த மாதிரி தான் இருக்கணும்னு நினைச்சு அவன் என்ன செய்வான் அப்படின்னா அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை தேடி அவனுடைய பயணம் ஆரம்பிக்கும் போது அல்லாஹுவை ரொம்ப பயப்படுவான் பயப்படுவான். அப்ப பயப்படும் போது அவன்கிட்ட என்ன குணம் ஏற்படும் அப்படின்னா பாவங்களை அவனை விட்டு முழுமையாக அவனை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அவன் உண்டாக்குவான். இந்த இந்த ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ். அப்ப இப்படி பல படித்தரங்கள் இருக்கு. வமா கதருல்லாஹ் ஹக்க கதரிஹி வல் அர்லு ஜமியா. அல்லாஹ் சொல்றான், என்னை நீங்கள் அஞ்சக்கூடிய அளவுக்கு அஞ்சல, என்னை கண்ணியப்படுத்தக்கூடிய அளவுக்கு என்னை கண்ணியப்படுத்தல, எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அளவுக்கு நீங்க என்ன நன்றி செலுத்தி என்னை நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்றான். அப்ப இது ஒவ்வொரு ஸ்டேஜ்ல இருக்கிற மனிதனுக்குமே பொருந்தும். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு இந்த ஆயத்தை அவன் படிச்சான் அப்படின்னா என்ன, மூமினா இருக்கிறவன் வந்து இப்ப சித்திகீனா ஷுஹதாய் வஸ்ஸாலிஹீன் வல் முகர்ரபீன், அடுத்தடுத்த ஸ்டேஜை வந்து இந்த மனிதன் எப்படி அடைய முடியும்னா இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹுவை தேடி அவனை பெறுவது. சரியா? இதை அடைஞ்ச பின்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்கு, அதுதான் உச்சக்கட்ட ஸ்டேஜ், விலாயத். இந்த விலாயத்தை தான் வலின்னு சொல்றோம், விலாயத். அப்ப இந்த விலாயத்தை அடையக்கூடிய மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்னா, ஒரு உதாரணம் வந்து யார் யாருக்கு வந்து விலாயத்துகள் கொடுக்கப்படும் அப்படின்னா, யார் அந்த விலாயத் பெற்றவர்கள், யார் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள் அப்படின்னு இந்த மனிதன் வந்து தேடி திரிவான் அப்படியே. அதாவது அவன் நினைப்பான், இவர் வந்து அல்லாஹ்வுடைய நேசரா இருப்பாரோ, இவர்கிட்ட நான் இருக்கிறனால அந்த பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் என்னையும் அவரை மாதிரி ஒரு நேசனா வந்து அல்லாஹ் வந்து என்னையும் கபூல் செஞ்சிருவான்ல, இப்படிலாம் இவன் யோசிப்பான். இப்படி யோசிக்கக்கூடியவர்கள் நேசிக்கிறவங்க தான் வலிமார்கள். இப்ப வலிமார்களை நம்ம வந்து ஜியாரத் செய்ய போறோம் அப்படின்னா அங்க போய் சஜதா செஞ்சு கும்பிட்டு விழுந்துட்டு எந்திரிச்சு வர்றதுன்னு யாரு கண்ணுக்கு தெரியும் அப்படின்னா இந்த ஞானம் இல்லாதவன் கண்ணுக்கு தான் அப்படி தெரியும். ஆனா இவங்க வந்து என்ன தேட்டத்துல உண்மையான ஒரு மோமின் தேடி போவான் அப்படின்னா, எல்லாம் இவங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை, உனக்கு நெருக்கமான வாழ்க்கையை கொடுத்து நீ அவங்களுக்கு நேசமானவர்களாக, உனக்கு நேசம நேசமானவர்களா அவர்களெல்லாம் நீ நெருக்கிக்கிட்ட அப்படின்னு நாங்க வந்து கேள்விப்படுறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்காதா, எங்களுக்கு இந்த வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்காதா, இவங்களுடைய இவங்க மேல நேசம் வைக்கிறனாலயாச்சும் எங்களுக்கு நீ இந்த பாக்கியத்தை தந்துட மாட்டியா அப்படிங்கிற அமைப்புலதான் இந்த வலிமார்களை நேசிப்பதுங்கிறது முதல்ல எல்லாரும் விளங்கிக்கிறணும். அப்ப நம்ம ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வாழ்ற காலத்துல அவங்களுடைய இயற்கையான ஒரு வாழ்க்கை நடைமுறையில இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு குத்துச்சண்டை வீரர், நல்ல தொழுகையாளி, இறை பக்தியாளி, நல்ல சரிய மார்க்கத்தை வந்து முழுமையாக பின்பற்றக்கூடியவர், ஒழுக்கமாக பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர். அப்ப இவர் குத்துச்சண்டை வீரர் அப்படிங்கிறது அந்த நாட்டில் உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப அந்த நாட்டு அரசன் என்ன செய்யறான் அப்படின்னா, இவங்களை வச்சு ஒரு குத்துச்சண்டை போட்டியை வந்து அறிவிக்கிறான். அறிவிக்கும் போது எதிர் போட்டிக்கு இவங்களை எதிர்த்து அடிக்கிறதுக்கு யார் வர்றா அப்படின்னா பல பொன் பொருள்கள்லாம் கொடுக்கறதா அவன் அறிவிக்கிறான். இவங்களை அடிக்கிறதுக்கு யார் வர்றா அப்படின்னா அப்படி எலும்பும் தோலுமா இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து எதிராளியா வர்றாரு போட்டிக்கு. அப்ப அந்த கூட்டமே அவரை பார்த்து நகைப்பா சிரிக்குது, கேலி பண்ணுது. ஜுனைதுல் பகதாதி அடிக்கிறதுக்கு இவரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எகத்தாளமா மக்கள்லாம் பேசுறாங்க. ஆனா நடந்தது என்ன அப்படின்னா நேர் எதிர்மாற்றமா அவர் தான் ஜெயிச்சாரு. ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து தோத்துட்டாங்க. அப்ப அரசர் கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னங்க நீங்க தானே பெரிய பெரிய பயில்வான்லாம் அடிச்சு போட்டுருவீங்க, இந்த ஆளு என்ன ஊதி விட்டா பறக்கிற மாதிரி இருக்கான், அந்த ஆளை போய் நீங்க அவரை ஜெயிக்க வச்சிட்டீங்களே, நீங்க தோத்துட்டீங்களே அப்படின்னு விளக்கம் கேட்கும்போது ஜுனைதுல் பகதாதி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன சொன்னாங்க அப்படின்னா, மன்னரே, அந்த மனிதன் வந்து யாரு தெரியுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரத்த வாரிசு, அஹ்லுல் பைத்துல இருந்து அவர் வந்திருக்கார். இந்த விஷயத்த சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் என் காதுல வந்து சொல்லிட்டார், நான் வந்து அஹ்லுல் பைத்துல உள்ளவனா இருக்கேன், நான் வந்து பிறருடைய தான தர்மங்கள் அந்த மாதிரிலாம் நான் என்ன செய்ய முடியாது, வாங்கி சாப்பிட முடியாது, அதனால இந்த போட்டியில கலந்து உரிமையா நான் அந்த பொருள்களை அடைஞ்சிக்கலான்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. எனக்கு வந்து இந்த போட்டியில ஜெயிச்சு கிடைக்கிற பெருமை மதிப்பு பெருசா, பொருள்கள் பெருசா, அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேசம் எனக்கு பெருசா நான் யோசிச்சேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரத்த வாரிசிலிருந்து வரக்கூடிய ஒரு மனிதரை அடித்து நான் இந்த பொன் பொருளை சேர்ப்பதை விட அதற்கு விட்டு கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேசத்தையும் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் அடைவதுதான் எனக்கு நோக்கம். அதனால இந்த அவமானத்தை நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அன்று இரவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுனைதுல் பகதாதி அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கனவுல வந்து, நான் இந்த விலாயத் என்ற பரிசை உனக்காக நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. விலாயத்துன்னா என்னங்க அப்படின்னா, அல்லாஹுவும் அந்த மனிதனும் ஒன்றாக ஆகிவிடுவது. இந்த விலாயத் அடைந்தவங்கன்னா பெரும்பாலும் பெரிய பணக்காரரா இருந்ததாலாம் நம்ம படிக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க இந்த உலகமே எனக்கு வேணாம் யா அல்லாஹ், நீ தான் எனக்கு வேணும், உன்னுடைய நேசம், உன்னுடைய பாசம், உன்னுடைய நெருக்கம், அது மட்டும்தான் எனக்கு குறிக்கோள். அதை அடைவதற்கு இந்த உலகத்துல நீ எதை இழக்க சொன்னாலும் நான் இழக்கிறேன்.
அந்த அளவுக்கு ஆயிடுவாங்க. அப்ப தனக்கென்று அல்லாவிடத்தில் கேட்பதை விட, அல்லாவிடத்தில் கையேந்தி கேட்கிறதை விட, நான் என்னவாக ஆகணும் நீ நினைக்கிற அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இந்த விலாயத் அடைந்தவர்களுக்கு இருக்கும். அப்ப அல்லாஹ் இந்த மனிதனை எப்படியாக மாற வேண்டும் என்று நினைக்கிறானோ அதை எதிர்பார்த்து அது சம்பந்தமாக அல்லாஹ் இந்த குரான்ல என்ன சொல்றான், மார்க்கத்துல என்ன சொல்றான் அப்படிங்கிறதெல்லாம் விளங்கி அவர்கள் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நான் எதுவுமே இல்லை, வெறும் ஜீரோ அப்படின்னு அவங்க அப்படியே அடங்கிடுவாங்க. பெருமைமிக்கவர்களே, இதுதான் விலாயத். அவங்க பார்த்தா அந்த பார்வைக்கு ஒரு பவர், அவங்க சொன்னா அவங்க சொல்லுக்கு ஒரு பவர். எப்படி வருது அப்படின்னா, நம்ம ஹதீஸ்ல படிக்கிறோம்ல, ஒரு மோமீன் வந்து நடந்தால் அந்த நடக்கக்கூடிய கால்களாகவே அல்லாஹ் இருக்கிறான். ஒரு மோமீன் பிடித்தால் பிடிக்கக்கூடிய கையாகவே அல்லாஹ் இருக்கிறான். ஒரு மோமீன் ஒரு வார்த்தை பேசினால் அது அந்த வார்த்தையாகவே அல்லாஹ் இருக்கிறான் சொல்லிட்டு ஹதீஸ்ல படிக்கிறோம். இதெல்லாம் மேலோட்டமான ஹதீஸ் இல்ல. சும்மா நம்ம மேலோட்டமா ஷரியத்தை பேணிட்டோம், நம்மளும் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டோம் அப்படின்னா அந்த சாதாரண மனிதனுக்கு நடக்கக்கூடிய விஷயம் அல்ல இந்த ஹதீஸ். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற விலாயத்தை பெற்ற மனிதருக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தராங்க. அப்ப இந்த நிலையை நம்ம அடைகிறதுன்னா எத்தனை படிக்கட்டுகள் இருக்கு, எவ்வளவு எத்தனை படிக்கட்டை ஏறி வர வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணரணும். அதனால ஷரியத், தரீகத், ஹக்கீகத், மாரிஃபத், விலாயத், இந்த விலாயத் நிலையை அடைந்தவனோடு தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நெருக்கமாக அவனோடு கலந்து விடுகிறான். அதனால இன்னைக்கு நம்ம வந்து அந்தந்த நிலைகளை எட்ட முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஷரியத்தை மட்டும் தனியா ஒதுக்கிறது, தரீக்கத்து, ஹக்கீக்கத்து, மாரிஃபத்து, விலாயத்துல இதெல்லாம் வந்து அதுக்கு தனியா ஒரு குரூப் இருக்குங்க, அது அவங்க செய்யற வேலை அப்படின்னு நம்ம நினைச்சு ஒதுக்குறனாலதான் இந்த ஷரியத்து என்று சொல்லக்கூடிய அந்த ஷரியத்துங்கிற அந்த முதல் படியிலேயே நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். அதன் மூலமாக விளங்கக்கூடிய விளக்கம், அதன் மூலமாக நாம் பெறக்கூடிய ஞானம், அந்த ஞானத்தின் மூலமாக நாம் நமக்கு கிடைக்க வேண்டிய விலாயத், இது எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறோம். வலிமார்கள்னா அது யாரோ, ஆமா நம்பவும் செய்யலாம், அப்படி இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இருக்கோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைவுக்கு பின்னாடி இந்த பூமி நினைத்து கவலைப்பட்டது, யா அல்லாஹ், என் முதுகில் நடமாடி கொண்டிருந்த நபிமார்கள் இனிமே வரவே மாட்டார்களா, என்னுடைய முதுகில் அவர்கள் இனிமேல் நடக்கவே மாட்டார்களா என்று அழுத போது அல்லாஹ் சொன்னா, அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய வலிமார்கள் அவர்கள் என்னுடைய நேசர்கள், இந்த உலகம் அழிகிற வரைக்கும் இந்த உன்னுடைய முதுகுல அவங்க அவங்கள நீ சுமப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூமியை ஆறுதல் படுத்தினா நம்ம வந்து கிரந்தங்கள்ல படிக்கிறோம். ஆனா அந்த ஒரு மோமினாக, அந்த ஒரு வழியாக நம்ம மாறுறதுக்கு என்ன செய்யணும்னு யாரும் யோசிக்காம ஒரு லிமிட்டோட அந்த மார்க்கை இதோட எனக்கு போதும் நம்ம நினைச்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். பேன்பமிக்கவர்களே, இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்தாலும் ஒரு நாள் நமக்கு மரணம் வரும். அந்த மரணம் வரும்போது எந்த மனிதனும் நான் திருப்தியா வாழ்ந்துட்டேன், யாரெல்லாம் என்னுடைய ரூஹை எடுத்துக்கன்னு யாரும் சொல்ல மாட்டான். அப்ப இந்த வாழ்க்கையை போதுமாக்கி கொண்ட மனிதனுக்குத்தான் இந்த உலக வாழ்க்கையில் திருப்தி இருக்கும். யாரு இந்த உலக வாழ்க்கையை போதுமாக்கி கொள்வான் அப்படின்னா அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மனிதன் மட்டும்தான் அதை போதுமாக்கிக்கிறவான். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்க்கையை கண்டிப்பாக அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.